காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 20. தவத்தால் பெற்ற திவ்யமணி. சத்ராஜித் சூரிய பகவானிடம் பக்தி உள்ளவன் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். அவன் சமுத்திரக்கரையில் தன் இஷ்டமூர்த்தியை குறித்து கடுமையான தபஸ் பண்ணினான். சூரிய பகவான் பிரசன்னமானார். என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அவர் கழுத்தில் பளபளவென்று ஒரு மணி போட்டுக்கொண்டிருந்தார். அதற்குத்தான் சமந்தகம் என்று பெயர். அது பார்க்க ஒரே ஜுவலிப்பாய் இருப்பதோடு பரம ஸ்ரேயஸ்கரமானது, ஐஸ்வர்ய பிரதமானது என்று சத்ராஜித்துக்கு தெரியும். அதனால் என்ன வரம் வேணும் என்று கேட்டவுடன் அவன், நீங்கள் போட்டுக்கொண்டிருக்கிற சமந்தக மணியை எனக்கு அனுகிரகிக்கணும் என்று பிரார்த்தித்து கொண்டான். தெய்வங்கள் வரம் தருகிறேன் என்று சொல்லிவிட்டால் அப்புறம் பக்தன் எதை கேட்டாலும் ஆஹா என்று கொடுத்துவிடும். சூரிய பகவான் தன் கழுத்தில் இருந்த சமந்தக மணியை உடனே கழற்றி தாமே சத்ராஜித்தின் கழுத்தில் போட்டுவிட்டார். என்னுடைய இன்னொரு ரூபம் மாதிரியே பிரகாசமாயிருக்கும் இந்த மணி இருக்கிற இடத்தில் வியாதி வச்சனம் எதுவும் இருக்காது. அதோடு இது இருக்கும் கிரகத்தில் 8 பாரம் ஸ்வர்ணம் உண்டாகும். ஆனால் இத்தனை சம்பத்துக்களை பெறுவதற்கு பாத்திரனாக இதை தரித்து கொண்டிருப்பவன் உள்ளும் புறமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். ஆசௌச்சம், அதாவது மடி தப்பு ஏற்படவிடக்கூடாது. சுத்தம் தப்பினால் பெரிய ஹானி உண்டாகும் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு மறைந்து போய்விட்டார். பளபளவென்று ஜுவலிக்கிற சயமந்தக மணியை போட்டுக்கொண்டு சத்ராஜித் ஊருக்கு திரும்பி வந்தான். துவாரகை ஜனங்களுக்கு அதனுடைய பெரிய கிளாரில் அதை போட்டு கொண்டிருக்கிற ஆசாமியே கண்ணுக்கு தெரியவில்லை. ஜோதி பிரகாசம் மட்டும்தான் தெரிந்தது. தெருவோடு இப்படி ஒரு ஜோதிஷ் போகிறதை ஆச்சரியத்துடன் பார்த்து, சூரிய பகவானேதான் கிருஷ்ண பரமாத்மாவை தரிசிப்பதற்காக வருகிறார் போலிருக்கிறது என்று நினைத்தார்கள். அப்புறம் ரொம்ப கிட்டத்தில் பார்த்த பின்தான் சத்ராஜித்தை அடையாளம் கண்டுகொண்டு அவனிடம் பேசி சூரிய பிரசாதமாக அவனுக்கு சமந்தக மணி கிடைத்திருப்பதை தெரிந்து கொண்டார்கள். கிருஷ்ணர் ரசிகரானதால் அந்த மணியின் அழகை ரொம்பவும் சிலாகித்தார். அவர் புகழ்ந்ததை கேட்ட சத்ராஜித்துக்கு அந்த மணி தனக்கே வேண்டுமென்று பகவானுக்கு ஆசை வந்துவிட்டது என்று தோன்றியது.